Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாரையும் இந்த வருஷம் தீபாவளிய நம்ம ரொம்ப சந்தோஷமா கொண்டாடணும், நம்ம வீட்டுக்கு மூணு மருமகள்க வந்திருக்காங்க, மூணு பேருக்கும் தலை தீபாவளி அப்படின்னு பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. தங்கமயிலுக்கு ஐயோ தலை தீபாவளியா, இதுக்கு வேற சீர் கொடுக்கணும் அது இதுன்னு சொல்லுவாங்களே, ஐயோ எங்க அப்பா அம்மாவும் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. தங்கமயில் உடனே பாண்டியன் கிட்ட வந்து, மாமா நாங்கெல்லாம் எங்க வீட்டுக்கு போகட்டுமா? இல்லம்மா, யாரும் எங்கேயும் போக வேணாம், இந்த வீட்டுல இருந்தே தலை தீபாவளியை கொண்டாடுங்க. உங்க அப்பா அம்மா சீர் கொடுக்கணும்னு நினைச்சா இங்கே மொதவே கொண்டு வந்து கொடுக்க சொல்லிரு, நம்ம வீட்டுல இருந்து யாரும் அங்கங்க போக வேண்டாமா அப்படின்னு பாண்டியனும் கோமதியும் சொல்லிடுறாங்க. தங்கமயிலு தங்கமயிலோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் போன் பண்ணி, தலை தீபாவளி வருது, என்ன செய்யணும்னு யோசிச்சிருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏய் எனக்கு எல்லாம் தெரியும்டி, சீர் கொடுக்கணும், புது துணி வாங்குறதுக்கு பணம் கொடுக்கணும், எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், அதெல்லாம் சரியா செஞ்சுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம், நீ ஒன்னும் கவலைப்படாத, உங்க அப்பா எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்காரு அப்படின்னு தங்கமயிலோட அம்மா சொல்லிடுறாங்க. மறுநாள் பாண்டியன் கடையில வேலை செஞ்சிட்டு இருக்காரு. பழனி கடையில இருக்கும்போது, சரவணா வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, வாடா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு வெளியில கிளம்புறாங்க. டே பழனி, தங்கமயிலும் அவங்க அப்பாவும் வந்ததுக்கு அப்புறம் நீ டெலிவரிக்கு போனா போதும், அது வரைக்கும் கடையிலே இருடா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு கிளம்புறாரு. பாண்டியன் பாதி வெளியில போனப்ப ஒரு கஸ்டமர் வழிமறிச்சு, பாண்டியன் சார் உங்களை தான் பாக்கணும்னு உங்க கடைக்கு வந்துகிட்டு இருக்கேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறோம், அதுக்காக மளிகை ஜாமான் வாங்கணும், இந்தாங்க அமௌண்ட்டும் லிஸ்டும் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு பணத்தை எடுத்து அவரு நீட்டுறாரு. பாண்டியன், என்னங்க நடு வீதியில பணத்தை குடுக்குறீங்க, கடையில கொண்டு போய் லிஸ்டையும் பணத்தையும் கொடுங்க, பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்கும். ஆமா அது என்ன பணத்து மேல சந்தனம் பொட்டுலாம் வச்சிருக்கீங்க அப்படின்னு பாண்டியனும் செந்திலும் கேக்குறாங்க. இல்லங்க, பொண்ணோட கல்யாண விஷயம் நல்லபடியா நடக்கணும்ன்றதுக்காக சாமிகிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு எடுத்துட்டு வந்தது, அதாங்க சந்தனம் பொட்டெல்லாம் இருக்கு. சரி சரி கடையில கொண்டு போய் கொடுத்துருங்க, நான் வந்து கணக்கு பார்த்துட்டு உங்களுக்கு லிஸ்ட் அனுப்பிடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. பாண்டியனும் சரவணனும் அப்படியே அவங்க வேலைக்கு கிளம்பிடுறாங்க. வழிய வந்த கஸ்டமரு நேரா கடைக்கு வராரு. பார்த்தா தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் மட்டும்தான் கடையில இருக்காங்க. ஏங்க கல்யாணத்துக்காக மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு வந்திருக்கிறேன், அதுக்கான அமௌண்ட்டும் லிஸ்ட்டும் இங்க இருக்கு, லிஸ்ட் போட்டு கொடுத்துடுறீங்களா அப்படின்னு பணத்தை குடுக்கறாரு. பணத்தை கல்லால வாங்கி தங்கமயிலோட அப்பா போடுறாங்க. இருபதாயிரம் ரூபாய் இருக்குதுங்க, மளிகை ஜாமான ஃபுல்லா அனுப்பிடுங்க, எப்போ அனுப்புவீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் அனுப்பிடுவோம், போட்டுருவோம் இப்பவே அப்படின்னு தங்கமயிலோட அப்பா, இந்தா தங்கமயிலு லிஸ்டர் எல்லாம் எடுத்து கரெக்டா பொட்டியில அடுக்கு, மளிகை ஜாமான ஒரு ரெண்டு மணி நேரத்துல டெலிவரி குடுக்கற மாதிரி இருக்கணும், கல்யாணத்துக்காக ஜாமான் வாங்குறாங்க, லேட் பண்ணக்கூடாது தங்கமயிலு அப்படின்னு தங்கமயிலோட அப்பா தங்கமயில் கிட்ட லிஸ்ட கொடுத்து போட சொல்லிட்டு கல்லால போட வேண்டிய பணத்தை எடுத்து பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே தங்கமயிலு, அப்பா நீங்களும் வந்து இந்த ஜாமான்லாம் எடுத்து வைங்களேன். தங்கமயிலு, எனக்கு எந்த ஜாமான் என்ன விலைன்னே தெரியாது, நான் எப்படி எடுத்து வைக்க முடியும்? வர்ற கஸ்டமருக்கே பழனியோ இல்ல சரவணன் தம்பியோ இருந்தாதான் பொருளோட விலை என்னன்னு சொல்லுவாங்க, எனக்கு விலையே தெரியாதேம்மா அப்படின்னு தங்கமயிலோட அப்பா சொல்றாரு. அப்பா நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, பாக்கெட்ல எல்லாம் பொருளோட விலைய நானே மார்க்கரை வச்சு எழுதி வச்சிடுறேன், அப்ப ஈஸியா உங்களால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே பாண்டியனும் சரவணனும் வந்துடுறாங்க. பாண்டியன் வந்தோடனே, என்னம்மா பாக்கெட் மேல எழுதிக்கிட்டு இருக்க? இல்லங்க மாமா, எங்க அப்பாக்கு இந்த பொருளோட விலை என்னன்னு தெரியல, அதுக்காக தான் நான் கைப்பட எழுதி வச்சா எங்க அப்பா ஈஸியா கண்டுபிடிச்சிருவார்ல. நம்ம எல்லாரும் வெளியில வேலையா போயிட்டோம்னா அவரு வியாபாரத்தை கரெக்டா நடத்துவார்ல, அதுக்காக தான் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. சரிம்மா, இதுவும் நல்ல விஷயம்தான் அப்படின்னு பாண்டியன் தங்கமயில பாராட்டுறாரு. பாண்டியன் வந்த உடனே தங்கமயில் கிட்ட, ஏமா கல்யாண ஜாமான் வாங்குறதுக்காக ஒருத்தர் லிஸ்டும் பணமும் கொண்டு வந்தாரா அப்படின்னு கேக்கும்போது, எனக்கு தெரியாதுங்க மாமா, அப்படி யாரும் இங்க வந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு தங்கமயில் சொல்லிடுறாங்க. பாண்டியன் சரவணன் கிட்ட, என்னடா அந்த ஆள் நம்ம கடைக்கு தான் வரேன்னு சொன்னாரு, வந்தாரா வரலையா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிடா நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன், கடையை மூடிட்டு வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிளம்பிடுறாரு. தங்கமயிலோட அப்பா எல்லா ஜாமான்களையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அவர் வீட்டுக்கே கிளம்புறாங்க. பழனி சொல்றாரு, அண்ணே இப்ப நீங்க செய்யறது ரொம்ப தப்புண்ணே, நீங்க இப்பயாவது லிஸ்ட் எழுதி வச்சுட்டு கணக்கு காமிச்சிட்டு போங்க, நாங்க எந்த பொருள் இருக்கு இல்லைன்றத மச்சானுக்கு சொல்லணும்ல. அட போப்பா, நீ என்ன எப்ப பார்த்தாலும் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் சம்மந்தி ஒன்னும் சொல்ல மாட்டாரு, பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு முந்திரி, பாதாம், பிஸ்தா, அரிசி எல்லாமே எடுத்துக்கிட்டு போறாரு. மறுநாள் தங்கமயிலுக்கு அவங்க அம்மா போன் பண்ணி, ஏய் வீட்லயே இருடி, நானும் அப்பாவும் வந்து தீபாவளிக்காக சீர் வைக்கிறதுக்கு வர்றோம், பணம் கொடுத்தா தானே நீங்க தீபாவளிக்கு புது துணி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, மா பணம் ஏற்பாடு பண்ணிட்டியா, எங்கேயாவது கடன் வாங்கினியா? ஏய் நீ ஏண்டி அதுக்கெல்லாம் கவலைப்படுற, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு தங்கமயிலோட அம்மா ரொம்ப கௌரவமா பேசுறாங்க. கரெக்டா தங்கமயிலோட அப்பா அம்மாவும் வந்து பாண்டியன் கிட்ட தாம்பூல தட்டெல்லாம் வச்சு பணமெல்லாம் வச்சு, இந்தாங்க சரவணன் தம்பி கிட்ட கொடுத்து தீபாவளிக்கு மயிலுக்கும் சரவணனுக்கும் புது ட்ரெஸ் வாங்கிக்க சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, தீபாவளிக்கு பலகாரம் செய்யறதுக்கு பருப்பு அரிசி எல்லாமே கொண்டு வந்திருக்கிறோம், மண்டவெல்லாம் முந்திரி முதற்கொண்டு எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கிறோம். சீர்வரிசை குடுக்கறதுல எங்களை மிஞ்சிக்க வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன் சம்பந்தி நீங்களும் மிச்சம் ரெண்டு மருமக வச்சிருக்கீங்க, அவங்க வீட்டுல எல்லாம் இருந்து சீர் வந்திருக்கா? நாங்க ஒருத்தவங்க தான் கரெக்டா செய்யறோம், இந்தாங்க வச்சுக்கோங்க, அதிரசம் செஞ்சு தங்கமயில் கிட்ட கொடுங்க அப்படின்னு தங்கமயில் அம்மா குடுக்கறாங்க. பாண்டியன் தட்டுல இருக்க பணத்தை பாக்குறாரு. என்ன இது, இந்த பணம் தானே அந்த கல்யாணத்துக்காக மளிகை ஜாமான் வாங்கணும்னு சொல்லி ஒருத்தர் காமிச்ச பணம், சந்தனம் போட்டெல்லாம் வச்சிருந்துச்சே அப்படின்னு பாண்டியன் எட்டி பாக்குறாரு. சரவணன் எட்டி பார்த்தானா, அப்பா என்னடா அதை தாண்டா நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். அது இல்லப்பா, இங்க பாருங்க அப்படின்னு ஒவ்வொரு பாக்கெட்டா எடுத்து காட்டுறாரு. இதெல்லாம் நம்ம கடையில இருந்து எடுத்துட்டு போன மளிகை ஜாமான் மாதிரி இருக்குதுப்பா. அது என்ன மாப்பிள்ள அப்படி சொல்லிவிட்டீங்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இதெல்லாம் நாங்க வேற கடையில வாங்கிட்டு வந்தது. யோ சுமாரியா, தங்கமயிலு உனக்கு தான் விலை தெரியலன்னு ஒவ்வொரு பாக்கெட்ல கைப்பட விலைய எழுதி வச்சுச்சு. அந்த விலைய அழிக்காம கூட நீ கொண்டு வந்திருக்கிற. இதுல இருந்தே தெரியலையா எங்க கடையோட பொருளை எடுத்து எங்களுக்கே சீரா குடுக்கறீங்களா அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. பாண்டியன் உடனே, டேய் சரவணா வாய் மூடு, பெரியவங்களை பார்த்து என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? ஏன் சம்மந்தி இந்த இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. அது என்ன சம்மந்தி அப்படி எல்லாம் கேட்டீங்க? நேரா போனேன் பேங்க்ல எடுத்துட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்கேன். பேங்க்ல எடுத்தீங்களா? அதானே, பொய்ய சொல்றதுக்கும் ஒரு திறமை வேணும்ல அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. அப்பா இவங்களுக்கு அப்ப திறமை இல்லைன்றீங்க, எல்லாரும் பொய் சொல்றவங்க தான். யோ இந்த பணத்தை எங்க கடையோட கல்லால இருந்து தானே எடுத்த அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. என்ன மாப்பிள்ள நீங்க இப்படிலாம் பேசுறீங்க, என்ன இப்படிலாம் பேசுறீங்க? தங்கமயிலு என்னன்னு கேளு அப்படின்னு தங்கமயிலோட அப்பா சொல்றாரு. தங்கமயிலுக்கு புரிஞ்சு போச்சு, ஐயோ அப்பா எதுலயோ மாட்டிக்கிட்டாரு போல இருக்கே அப்படின்னு. யோ உன்னோட யோகிதை என்னன்னு நல்லாவே தெரியுதியா. எங்க கடைக்கு கல்யாணத்துக்காக மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு ஒருத்தர் பணம் கொண்டு வந்து லிஸ்ட் கொண்டு வந்து கொடுத்தாருல, அந்த பணம் தானே இது அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. பாண்டியனும் கோவத்தோட திருதிருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. உடனே தங்கமயிலு, என்ன அப்படி சொல்றீங்க? ஏன் உங்க கடைக்கு வர்ற பணம்னு எப்படி அடையாளம் கரெக்டா சொல்ல முடியும்? ஏய் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அந்த ஆளு கடையில கொண்டு வந்து லிஸ்டும் பணமும் குடுக்கறதுக்கு முன்னாடி வழியில பார்த்து எங்க அப்பா கிட்ட கொடுத்தாரு. என்ன பொட்டுலாம் வச்சிருக்கேன்னு எங்க அப்பாவும் கேட்டாங்க. கல்யாணம் நல்லபடியா நடக்கணுன்றதுக்காக சாமி கும்பிட்டுட்டு கொண்டு வந்ததுன்னு சொல்லி சொன்னாரு. பணத்தையும் காமிச்சாரு. கொண்டு போய் கடையில கொடுங்கன்னு நாங்க தான் சொன்னோம். கடைக்கு வந்து கேட்டா நீ தெரியாது, அந்த மாதிரி ஒரு ஆளே வரலன்ட்ட. அப்படின்னா உங்க அப்பா பணம் எடுத்துட்டு போறது உனக்கே தெரிஞ்சிருக்கா? கடைக்கு வியாபாரத்துக்கு வந்த பணத்தை நீங்க எப்படி எடுத்துட்டு போவீங்க அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. என்ன மாப்பிள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இப்படிலாம் கேக்குறீங்க, இப்படிலாம் பேசாதீங்க பா, இவரை நம்பாதீங்கப்பா. அன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் காணாம போச்சுல, அதுவும் இவர் தான் எடுத்து அவர் பாக்கெட்ல வச்சாரு. கண்ணு முன்னால பார்த்தேன் நானு. அத எவ்வளவு டெக்னிக்கா அவ இல்லன்னு மறைச்சு விட்டா தெரியுமா அப்படின்னு சரவணன் கோவத்துல கத்துறாரு. பாண்டியனுடைய, டேய் சரவணா சுமாரா, என்ன சம்பந்தி வீட்டுல வசதி இல்ல வேலை இல்லன்னு சொல்லி கடையில வேலை செய்யறேன்னு கெஞ்சினீங்க, அதுக்காக உங்களை கடைக்கு வேலைக்கு வர சொன்னேன். இப்படி கடை பணத்தை திருடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. என் பணத்தை திருடி என் வீட்டுக்கே கொண்டு வந்து தீபாவளி பரிசா கொடுக்க வரீங்களா? அதுவும் என் பையனுக்கு துணி எடுத்துக்கிறதுக்கு உங்க பணம் மாதிரி எவ்வளவு கௌரவமா நடிக்கிறீங்க அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. உடனே தங்கமயிலோடம்மா, என்ன நீங்க அப்படி கேக்குறீங்க? நாங்களும் தான் சாமி கும்பிட்டுட்டு சந்தனம் போட்டுலாம் வச்சுட்டு வந்தோம். இங்க பாருங்க, பொய்ய திரும்ப திரும்ப சொல்லாதீங்க, அது உண்மையா மாறாது. இந்த பணம் இந்த சீரியல் நம்பரு எல்லாமே நாங்க நோட் பண்ணிருக்கிறோம். அந்த ஆளு சீரியல் நம்பர் முதற்கொண்டு போன் பண்ணி சொல்லிட்டாரு. ஏன் கடையில கொண்டு வந்து பணமும் லிஸ்டும் கொடுக்கலன்னு போன் பண்ணி கேட்டப்ப பணத்தை கொடுத்தேன், பணத்தோட சீரியல் நம்பர் இதுதான்னு அந்த ஆள் நம்பர் வரைக்கும் கரெக்டா சொல்லிவிட்டாரு. ஆனா பொருள் எனக்கு வந்துருச்சுன்னு சொல்லியும் சொன்னாரு. எங்களுக்கே தெரியாம மளிகை கடையில இருந்து மளிகை ஜாமான்லாம் லிஸ்ட் போட்டு எடுத்து அந்த ஆளுக்கு டெலிவரி கொடுத்துட்டீங்க. ஆனா பணத்தை நீங்க எடுத்துட்டீங்க. இப்போ உங்க வீட்டுக்கும் மளிகை ஜாமான் எங்க கடையில இருந்து தான் போகுது, அதுக்கு பணமும் கொடுக்கறது இல்ல. எந்த அளவுக்கு திருட்டுத்தனம் பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது பாண்டியன் நேரா போய் தங்கமயிலோட அப்பா சட்டையவே பிடிக்கிறார். இங்க பாருங்க, நீங்க என்ன வேணா பண்ணிருக்கலாம், ஆனா கடைங்கிறது எனக்கு கோயில் மாதிரி. அங்க இருந்து தான் என் வாழ்க்கையவே தொடங்கினேன். அது எனக்கு சோறு போடுற சாமி மாதிரி. அங்க இருந்து திருடுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்க அவ்வளவுதான் அப்படின்னு புடிச்சு வெளியில தள்ளுறாரு தங்கமயிலோட அப்பாவை. தங்கமயில் வேகமா ஓடி போய், அப்பா மாமா என்ன மாமா இது? இங்க பாரு தங்கமயிலு, நீயும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாயை மூடிட்டு உங்க அப்பாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்க. நம்ம கடையில இருந்து திருடுறாருன்னு உனக்கு கொஞ்சம் கூட எண்ணம் இல்லைல. உங்க அப்பா அம்மா நல்லா இருந்தா போதும்னு நினைச்சிட்ட. முதல்ல நீயும் வீட்டை விட்டு வெளில போ. பொய் சொல்லி ஏமாத்தி வஞ்சனை பண்றவங்க என் குடும்பத்துக்குள்ள இருக்க கூடாது அப்படின்னு பாண்டியன் புடிச்சு வெளியில தள்ளுறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.